போட்டித் தேர்வு வினாவிடையில் தேரி. தேரிகள் என்பது மணற்குன்றுகளால் உருவாக்கப்பட்ட பகுதிகளாகும். இவை கடற்கரை ஓரமாக காணப்படும் மணற்குன்றுகளாகும். மேலும் இவ்வகை மணற்குன்றுகள் புத்துயிர்ப்பின் இரண்டாம் கட்டத்தில் உருவாக்கப்பட்டிருக்கலாம். புத்துயிர்ப்பின் இரண்டாம் கட்டத்தில் உருவாக்கப்பட்டிருக்கலாம் என நம்பப்படுகிறது. மேலும் தமிழ்நாட்டில் தூத்துக்குடி, ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களின் கடற்கரை ஓரமாக காணப்படுகின்ற மணற்குன்றுகள், சிவந்த நிற மணற்குன்றுகள் தேரி என்றும் அழைக்கப்படுகிறது. மறுபடியும் சொல்கிறோம், தூத்துக்குடி மற்றும் ராமநாதபுரம் மாவட்டங்களின் கடற்கரை ஓரமாக காணப்படுகின்ற சிவந்த மணற்குன்றுகள் தேரி என்று அழைக்கப்படுகிறது. தேரி பற்றிய தகவல்கள் இவையே. இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். நன்றி.